அன்பார்ந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அங்கம் வகிக்கும் இந்தியா கூட்டணி சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களை சார்ந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட அனைத்து கட்சி செயல் வீரர்கள் கூட்டத்தை தலைமை வகித்து நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற ஆற்றல் மிகு செயல் வீரர், இந்த மண்ணின் மைந்தர், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களே, நம்முடைய வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் என்று இங்கே அமைச்சரின் முன்மொழியை வழிமொழிந்து அமர்ந்திருக்கிற தலைவர்கள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் உரையாற்றி அமர்ந்திருக்கிற அப்துல் ஹாஜி அவர்களே, திராவிடர் கழகத்தின் மாவட்ட துணைச் செயலாளர் ராமச்சந்திரன் அவர்களே, இந்திய தொழிலாளர் கட்சியின் தலைவர் ஈஸ்வரன் அவர்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாவட்ட செயலாளர் அக்பர் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் சுல்தான் மொஹிதீன் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் ராமநாதன் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் செல்லதுரை அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் ராமநாதன் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் அவர்களே, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் அரியலூர் மாவட்ட தலைவர் சங்கர் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு துணை செயலாளர் பெருநற்கிள்ளி அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் ஜெயசீலன் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில விவசாய அணியின் அணியின் பொறுப்பாளர் ராஜேந்திரன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் காசோகா கண்ணன் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர் இன்றைக்கு பிறந்த நாள் விழா காணும் பெரியவர் சின்னப்பா அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெரம்பலூர் மாவட்ட பொறுப்பாளர் ஜெகதீசன் அவர்களே, மேனாள் மாவட்ட செயலாளர் பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் அண்ணன் குன்னம் ராஜேந்திரன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சட்ட திருத்த குழு உறுப்பினர் இந்த நிகழ்வை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற தோழர் சுபா சந்திரசேகர் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற எனக்கு முன்னர் உரையாற்றி அமர்ந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரியலூர் மாவட்ட செயலாளர்கள் அங்கனூர் சிவக்குமார் அவர்களே, இரா கதிரேசன் என்கிற கதிர்வளவன் அவர்களே, பெரம்பலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் வேப்பூர் கலையரசன் அவர்களே, நாடாளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் பணிக்குழுவின் மேலிட பொறுப்பாளர்கள் தம்பி ஏ சி பாவரசு அவர்களே, சூகா விடுதலை செழியன் அவர்களே, இரா கிட்டு அவர்களே, அரியலூர் சட்டமன்ற தொகுதிக்கான ஒருங்கிணைப்பாளர்கள் கி கோவேந்தன் அவர்களே, கி இளமாறன் அவர்களே மற்றும் வீர செங்கோடன், செல்லப்பாண்டியன், தமிழனியன், அன்பானந்தம், மதிவாணன் ஆகிய தோழர்களே, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிக்கான ஒருங்கிணைப்பாளர்கள் தோழர் பொதினிவளவன் அவர்களே, வழக்குரைஞர் தீசா திருமார்பன் அவர்களே மற்றும் இந்த ஜெயங்கொண்டம் தொகுதிக்கான தேர்தல் பணிக்குழுவை சார்ந்த வழக்குரைஞர் விவேகானந்தன், குடந்தை தமிழினி, பே அன்பானந்தம், சு மணிகண்டன், சுமதி சிவக்குமார், அன்பரசன், மா வடிவழகன், ஆசிரியர் செல்வராஜ் ஆகிய தோழர்களே,
குன்னம் சட்டமன்ற அதுதான் அந்த பக்கம்.
குன்னம் சட்டமன்ற தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர்கள் இளஞ்சேக்குவாரா அவர்களே, வே கனியமுதன் அவர்களே மற்றும் அந்த தேர்தல் பணிக்குழுவை சார்ந்த தோழர்கள் இலைக்கடை செல்வராஜ், வேணு செல்வநம்பி, கருப்புசாமி, ஜே சேவே மாறன், ஜே தங்கதுரை, வே கடம்பன், தமிழ்மாணிக்கம், அசூர் உதயகுமார் மற்றும் ஷானு ஷானவாஸ் ஆகிய தோழர்களே, அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் தோழர் டி ஆல்பர்ட் அவர் ஆல்பர்ட் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த மாவட்ட பொறுப்பாளர்களே, ஒன்றிய பொறுப்பாளர்களே, நகர பொறுப்பாளர்களே, பேரூர் நிர்வாகிகளே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர்கள் விடுபட்டிருந்தால் பொறுத்தருள வேண்டுகிறேன். நாளை நான் முற்பகல் மூன்று சட்டமன்ற தொகுதிகளிலும் நம்முடைய தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் அனைவரையும் தனித்தனியே சந்தித்து அவர்களுக்கு ஆடை போர்த்தி சிறப்பு செய்ய இருக்கிறேன். ஆகவே மேடையில் இன்றைக்கு யாருக்குமே ஆடை போர்த்தவில்லை, தகவலுக்காக சொல்லுகிறேன். நம்முடைய தேர்தல் பணி பொறுப்பாளர் மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் நாளை அனைத்து கட்சிகளையும் சார்ந்த முன்னணி தலைவர்களை சட்டமன்ற தொகுதி வாரியாக நேரிலே சந்தித்து சிறப்பு செய்ய இருக்கிறேன் என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன். நாளை மறுநாள் நாளை மாலை கடலூர் பகுதியில் உள்ள கடலூர் மாவட்டத்தில் உள்ள மூன்று சட்டமன்ற தொகுதிகளையும் ஒருங்கிணைத்து இதே போல ஒரு செயல் வீரர்கள் கூட்டத்தை மதிப்பிற்குரிய அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார். அந்த நிகழ்வில் நாளை மாலை நான் பங்கேற்க இருக்கிறேன். நாளை மறுநாள் இருபத்தி ஏழாம் தேதி அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலே வேட்புமனு தாக்கலை செய்ய இருக்கிறோம். இதேபோல அனைவரும் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு திரண்டு வர வேண்டும். அண்ணா சிலையிலிருந்து நாம் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று வேட்புமனு தாக்கலை செய்ய திட்டமிட்டிருக்கிறோம். எனவே தோழர்கள் பெருவாரியாக அந்த நிகழ்விலே பங்கேற்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி தனக்கோடி உள்ளிட்ட முன்னணி பொறுப்பாளர்களுக்கும் வணக்கம். அதன் பின்னர் அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நாம் தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறோம். மக்களை சந்தித்து வாக்கு சேகரிக்க இருக்கிறோம். தொகுதியின் இந்த மேற்கு பகுதியில் சில நாட்களும், கிழக்கு பகுதியில் சிதம்பரம், காட்டுமன்னார்குடி, புவனகிரி ஆகிய பகுதிகளில் சில நாட்களும் என்று மாறி மாறி நாம் வாக்குகளை சேகரிக்க திட்டமிட்டிருக்கிறோம். நமக்கு எஞ்சியிருக்கிற நாட்கள் இருபது நாட்கள் தான். இருபது நாட்களும் இல்லை, பதினேழு நாட்கள் தான் சரியாக சொல்ல போனால். ஆகவே இந்த கால அவகாசத்தை பயன்படுத்தி கொண்டு நம்முடைய வெற்றியை உறுதி செய்யக்கூடிய வகையில் நாம் திறம்பட பணியாற்ற வேண்டும். அதற்கான ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம். விடுதலை சிறுத்தைகளுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள், ஒரு வேட்பாளராக நான் அமைச்சரின் வழிகாட்டுதலின்படி எப்படி செயல்பட களத்தில் நிற்கிறேனோ அதை போல நமது கட்சியின் பொறுப்பாளர்கள், மேலிட பொறுப்பாளர்களாக இருந்தாலும் சட்டமன்ற தொகுதி வாரியான ஒருங்கிணைப்பாளர்களாக இருந்தாலும் அவர்களின் கட்டுப்பாட்டில் இயங்கவிருக்கிற பணிக்குழுவை சார்ந்த தோழர்களாக இருந்தாலும் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்களாக இருந்தாலும் ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகளாக இருந்தாலும் ஒன்றை நீங்கள் மனதிலே இருத்திக் கொள்ள வேண்டும். இந்த இருபத்தி ரெண்டு நாட்கள் மூன்று வார காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பாளர்கள் எப்படி வழிகாட்டுகிறார்களோ அப்படி செயல்பட வேண்டும். அதை மனதிலே நீங்கள் இருத்திக் கொள்ள வேண்டும்.